மகளிர் விடியல் பேருந்து படிக்கட்டு உடைந்து விழுந்து விபத்து, நல்வாய்ப்பாக தப்பிய பள்ளி மாணாக்கர்கள். மதுரை திருமங்கலம் பகுதியில் இருந்து பெரியார் பேருந்து நிலையம் நோக்கி புறப்பட்ட முப்பத்தி ஏழு பி அரசு மகளிர் இலவச பேருந்து திருமங்கலம் ரயில்வே கேட் அருகே வந்தபோது திடீரென பேருந்தின் படிக்கட்டு உடைந்து கீழே விழுந்தது. அப்போது படிக்கட்டில் நின்று பயணித்த மூணு மாணாக்கர்கள் கீழே விழுந்த நிலையில் நல்வாய்ப்பாக காயம் நின்று தப்பினர். இதனையடுத்து பேருந்து நிறுத்தப்பட்டு பேருந்தில் பயணித்த மாணாக்கர்கள் மற்றும் பெண்கள் மாற்று பேருந்து மூலமாக அனுப்பி வைக்கப்பட்டனர். இலவசமாக இயக்கப்பட்டு வரும் மகளிர் பேருந்துகள் தரமற்ற முறையில் இயக்கப்படுவதாக தொடர்ந்து குற்றச்சாட்டு எழுந்து வந்தது. இந்நிலையில் மதுரை திருமங்கலம் பகுதியில் சாலையில் சென்று கொண்டிருந்த அரசு மகளிர் பேருந்து படிக்கட்டு கீழே விழுந்து ஏற்பட்ட விபத்து பயணிகளிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற விபத்துகளை தவிர்க்கும் வண்ணம் போக்குவரத்து துறை அதிகாரிகள் இலவச மகளிர் பேருந்துகளின் தன்மை குறித்து ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் எனும் கோரிக்கை எழுந்துள்ளது.
அஜய்.
நல்லா தோதா வந்துட்டார் சாரு.
ஆமா.
இல்லைன்னா யார் வரப்போறா?
ஒரு இது இல்லாம
ஆ, ஒரு அறிவு இல்லாம நிர்வாகம் பண்றாங்க.
ஓரம் கட்டி பாட்டு புது வண்டியை எதுக்கு ஓசி பேசி விட்டாங்க?
ஆ.
மினிமம் சார்ஜ் கூட போட்டு விட்டா அது பாட்டுக்கு ஓடிட்டு போகுது.
நீங்க என்ன
அடியே சரியில்லைப்பா.
ஆ, என்ன செய்ய?
ஏய் பாப்பா.